இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, டைட் பெனைல் ஃபோர்ஸ்கின், அதாவது பிமோசிஸ் சொல்லுவாங்க. இதை தமிழில் இறுக்கமான ஆண்குறி மொட்டு முனைத்தோல். இந்த பிரச்சனை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு இருக்குது. அவர் அடிக்கடி எனக்கு கமெண்ட் பண்ணுவார், இதை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இது தேவைப்பட்டால் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள்.
ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு வந்து ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ அந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ண உடனே ஒரு பெல் சிம்பிள் கிரியேட் ஆகும். ஸோ அந்த பெல் சிம்பிளையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள்.
ஆண்குறியின் மொட்டு முனைத்தோலை மொட்டிலிருந்து பின்னோக்கி இழுக்க முடியாதபடி தோல் இறுக்கமாக இருப்பதையே பிமோசிஸ் என்கிறோம். பொதுவாக இந்த பிரச்சனை குழந்தைகளுக்கும் ஓரிரு வயதான குழந்தைகளுக்கும் காணப்படுகிறது. இன்னும் சற்று அதிக வயதுள்ள குழந்தைகளுக்கும் ஆண்குறி தோல் ஏதேனும் அடிபட்டிருந்தால் இந்த பிரச்சனை வரக்கூடும். அதன் பிறகு எந்த வயதிலும் இந்த பிரச்சனை ஒருவருக்கு வரக்கூடும். பொதுவாக மொட்டு முனைத்தோல் அகற்றப்படாத ஆண்களுக்கே பிமோசிஸ் பிரச்சனை வருகிறது. ஆனால் மொட்டு முனைத்தோல் அகற்றப்பட்ட பிறகு மொட்டை சுற்றியுள்ள தோல் கடினமாவதாலும் அதன் பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. சிறுநீர் கழிப்பதில் சிரமம், ஆண்குறி மொட்டு சிவந்தல், வீங்குதல் மற்றும் அப்பகுதியில் எரிச்சல் ஏற்படுதல் போன்ற அறிகுறிகள் இல்லாத பட்சத்தில் இதனால் பிரச்சனை எதுவும் இல்லை. பிமோசிஸ் இந்த நோய் வருவதற்கான காரணம் என்ன? பிமோசிஸ் பிறக்கும் போதே இருக்கலாம் அல்லது சுகாதாரமின்மை, அதையும் தாண்டி பலவந்தமாக மொட்டு முனைத்தோலை பின்னுக்கு இழுத்தால் இது போன்ற காரணங்களால் பிற்காலத்தில் இந்த பாதிப்புகள் அவர்கள் வரக்கூடும். பிமோசிஸ் உருவாக காரணங்களில் அடிப்படையாக இரண்டு வகைகள் பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் காரணம் உடல் ரீதியான பிமோசிஸ். பெரும்பாலும் பிறக்கும் குழந்தைகளில் சுமார் 96% குழந்தைகள் இயல்பாகவே பின்னோக்கி இழுக்க முடியாத முனைத்தோலுடன் பிறக்கிறார்கள். மொட்டு முனைப்பகுதியின் தோல் குறுகியதாக இருப்பதாலும் மொட்டு முனைப்பகுதியை முனைத்தோலையும் இணைத்து குறுகிய தோல் திசு இருப்பதாலும் மொட்டு முனைப்பகுதியும் தோலும் இப்படி ஒட்டியவாறு இருக்கிறது. உடல் ரீதியான பிமோசிஸ் என்பதை பிறவி பிமோசிஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த வகை பிமோசிஸ் வயது அதிகரிக்கும் போது தானாகவே சரியாகிவிடும். சுமார் 18 வயது அல்லது அதன் பிறகு சரியாகிவிடும். அதாவது ஆண்குறி சில சமயங்கள் விரிப்பதினாலும் தொடர்ந்து விரிப்படைவதாலும் தானாகவே இந்த பிரச்சனை சரியாகிவிடும். இரண்டாவது பேத்தலாஜிக்கல் பிமோசிஸ். இந்த வகை பிமோசிஸ் உருவாக வேறு ஏதேனும் மறைந்திருக்கும் காரணி காரணமாக இருக்கும். இந்த காரணத்தால் மொட்டு முனை பகுதியில் வடு ஏற்படுவதால் தோல் கெட்டியாகி பிமோசிஸ் வருகிறது. இது வர காரணங்கள் சுகாதாரமின்மை, இறுக்கமாக இருக்கும் முனைத்தோலை மொட்டிலிருந்து பலவந்தமாக பின்னுக்கு இழுப்பது, மீண்டும் மீண்டும் நோய் தொற்றுகள் ஏற்படுவது போன்றதாகும். இதற்கு பிற காரணங்களும் சில. ஒன்று, மொட்டு மற்றும் முனைத்தோலில் அலர்ஜி. இது பாக்டீரியா அல்லது பூச்சை நோய் தொற்றால் ஏற்படுகிறது. இரண்டாவது, சில சமயம் பால்வினை நோய்களாலும் இந்த பிரச்சனை வரக்கூடும். அதாவது எய்ட்ஸ் போன்ற செக்ஸ் மூலமாக பரவக்கூடிய பால்வினை நோய்களாலும் இந்த பிரச்சனை வரக்கூடும். மூன்றாவது, சொறி சிரங்கு, சொரியாசிஸ், சருமப்படை, திசு தடித்தல் போன்ற சரும பிரச்சனைகளாலும் பிமோசிஸ் வரக்கூடும். நான்கு, மீண்டும் மீண்டும் சிறுநீர் வடிக்குள்ள பொருத்துவதாலும் இந்த பிரச்சனை வரக்கூடும். ஐந்தாவது, வயதான ஆண்களுக்கு அடிக்கடி ஆண்குறி விரைக்காமல் இருப்பது, தோலின் மேல் தன்மை இழக்கப்படுவது போன்ற காரணங்களால் பிமோசிஸ் ஏற்படும் அபாயம் அதிகமாகிறது.
பிமோசிஸின் அறிகுறிகள் சில. பிமோசிஸ் அறிகுறிகள்: ஆண்குறியின் மொட்டு முனைத்தோல் மொட்டிலிருந்து பின்னோக்கி இழுக்க முடியாது. சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்படும். சிறுநீர் பாய்வு பலவீனமாக இருப்பது, விரைப்பின்மை போது வலி ஏற்படுவது, சிறுநீர் கழிக்கும் போது முனைத்தோலுக்கு அடியில் சிறுநீர் தேங்குவதால் அப்பகுதி பலூன் போல விரிவடைவது, மொட்டு முனை அலர்ஜி, மீண்டும் மீண்டும் சிறுநீர் பாதை நோய் தொற்று ஏற்படுதல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிமோசிஸ் நோய்க்கான சிகிச்சை, அதாவது ட்ரீட்மெண்ட். பிமோசிஸ் பிரச்சனையை சமாளிப்பதற்கான அணுகுமுறையானது வயது, பிரச்சனையின் தீவிரம், காரணம், வகை மற்றும் சம்பந்தப்பட்ட பிற உடல் பிரச்சனைகள் போன்றவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும். உடல் ரீதியான பிமோசிஸ் உள்ள குழந்தைகளுக்கு பிற்காலத்தில் சரியாகிவிடும் என்று உத்தரவாதம் மட்டுமே கொடுக்க முடியும். அத்துடன் முறையான சுகாதார பழக்கங்கள், குறிப்பாக ஆண்குறி சுத்தமாக வைத்துக் கொள்வது பற்றி கற்றுக் கொடுக்குவார்கள். உடல் ரீதியான பிமோசிஸ் காலப்போக்கில் தானாகவே சரியாகிவிடும். ஆனால் பலவந்தமாக மொட்டு முனைத்தோலை பின்னுக்கு இழுப்பதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, மேற்பூசாக பயன்படுத்தும் ஸ்டெராய்டு மருந்துகள். முளைத்தோலை இறுக்கத்திற்கு சிகிச்சை அளிக்க கிரீம் அல்லது ஆயில்மெண்ட்களை பரிந்துரைக்கப்படுகள். இந்த கிரீம்கள் முளைத்தோலை மென்மையாக்கி எளிதாக பின்னுக்கு இழுக்க உதவுகிறது. மூன்றாவது, விரிவடைய செய்து நீட்டுதல். இந்த முறையில் புற நோய்களுக்கான சிகிச்சை முறையாக மருத்துவரால் முன்தோலை பின்னுக்கு இழுக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படும். முன்தோலை ஒட்டியிருக்கும் தன்மையை போக்க மேற்பூசாக பயன்படுத்தும் ஸ்டெராய்டு மருந்துகளுடன் இந்த முறையை சேர்த்து பயன்படுத்தலாம். பிரச்சனையை மிக கடுமையாக இருந்தால், எப்போதுமே மொட்டு அலர்ஜி இருந்தால் அல்லது முனைத்தோல் அலர்ஜி இருந்தால் அல்லது பிற உடல் பிரச்சனைகளால் இந்த நிலை இருந்தால் அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். நான்காவது, மொட்டு முனைத்தோல் அகற்றுதல். அறுவை சிகிச்சை முறையிட்டு மெட்டு முனைத்தோலின் சிறு பகுதி அல்லது முழுவதையும் அகற்றுதல். பிற பிரச்சனை முறைகளால் பலன் கிடைக்காவிட்டால் மொட்டு முனைத்தோல் அகற்றுவது உதவக்கூடும். எனினும் இதில் இரத்தப்போக்கு, நோய் தொற்று போன்ற ஆபத்துகள் உள்ளன. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போவது ப்ரிவென்ஷன். இந்த பிரச்சனை வருவதற்கு முன்னாடி தடுப்பது எப்படி? சுத்தமான பழக்க வழக்கங்கள் இருந்தால் பிபோசிஸ் வராமல் தடுக்கலாம். அதாவது குளிக்கும்போது முனைத்தோலை முழுவதுமாக பின்னுக்கு இழுத்து தோலுக்கு அடியில் இருக்கும் பகுதியை சுத்தம் செய்ய வேண்டும். மேலும் இது போன்ற ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. Thank you.